Welcome to Mangalore part four வீடியோங்க. இதில் நம்ம மங்களூர்லேருந்து சைட் சீயிங்கெல்லாம் முடிச்சுட்டு இப்போ முருதேஸ்வர் கிளம்பி இந்த வீடியோவில் முருதேஸ்வர் தாங்க ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் டிஎம்எஸ், இது Tamil train travel T cube சேனலுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோங்களை கண்டினியூஸாக பாருங்க பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வணக்கங்க. நம்ம அவ்வளோதாங்க, மங்களூரில் ஒன் டே ட்ரிப்பு ஃபுல்லாக முடிச்சாச்சுங்க. நம்ம அந்த பார்ட்லாம் பார்க்காதவங்க நான் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதெல்லாம் பாருங்கள். அப்போ தான் அந்த கண்டினியூஷன் தெரியும். மங்களூரில் பார்க்க வேண்டிய இடங்க இன்னும் நிறைய இருக்குங்க. ஆனால் முக்கியமான இடங்கள்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணுமேன்றதுனால தான் இத்தனை பார்ட்டாக போட்டேன். இல்லைன்னா மற்றவங்க மாதிரி நான் ஒரே பார்ட்டில் ஆரம்பித்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் வீடியோ முடிச்சிருப்பேன். ஆனால் நீங்கள் எல்லா ஏரியாவும் நீங்கள் பார்க்கணுமேன்றதுனால தான் நான் இத்தனை வீடியோவாக போட்டேங்க. இப்போ அவ்வளோதாங்க, நம்ம மங்களூர் சென்ட்ரல் ஸ்டேஷன் வந்துட்டோங்க. காலையில் விடிய காலையில் வந்திருக்கோம். இங்கேருந்து நம்ம இப்போ முருதேஸ்வர் கிளம்புறோங்க. அந்த நம்ம வண்டி தாங்க இது. பேண்டோப்பெல்லாம் ஏற்றிட்டாங்க. நம்ம வண்டி தான் பிளா பிளாட்ஃபார்மில் ரெடியாக இருக்குது. இப்போது நம்மளோட பிளான் என்னென்னா, இந்த வண்டியில் ட்ராவல் பண்ணி காலையில் ஒம்போதரை மணிக்கு வந்து இது ரைட் டைமில் போச்சுன்னா ஒம்போதரை மணிக்கு முருதேஸ்வர் ஸ்டேஷன் ரீச் ஆகுங்க. முருதேஸ்வர் போய் இறங்கிட்டு அங்கேருந்து முருதேஸ்வர் ஃபுல்லாக பார்த்துறோம். இந்த வீடியோவில் நீங்கள் அது வரைக்கும் தாங்க பார்ப்பீங்க. ஏன்னா அதுவே லென்த்தாக போகும். இங்கேருந்து ட்ராவல் இருக்குது. அதுக்கப்புறம் அங்கே முருதேஸ்வர் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாங்க. வாங்க, இப்போது வண்டிக்கு சிக்னல் கொடுத்துட்டாங்க, வண்டி கிளம்ப போகுதுங்க. இந்த வண்டி மங்களூர் ஜங்ஷன் வழியாக தாங்க போகும் இது. ஏன்னா மங்களூரில் ரெண்டு பெரிய ஸ்டேஷன், ஒன்று மங்களூர் சென்ட்ரலில் இப்போ நம்ம கிளம்புறது, இன்னொன்று இதுக்கு அடுத்தது இப்போ வரப்போகிற ஸ்டேஷன் மங்களூர் ஜங்ஷன். இந்த வண்டிக்கு அங்கேயும் ஸ்டாப்பிங் இருக்குங்க. ஆனால் இது வந்து சரியான சீனிக் ரூட்டுங்க. இது கொங்கன் ரயில்வே ரூட். அது நம்ம போகிறது எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதனால தான் சரி இதை கவர் பண்ணி இது ஒரு தனி இதையும் ஒரு தனி வீடியோவாக போட்டுட்ருக்கேங்க.
நீங்கள் நினைக்கலாம், என்னடா ஒரு mangalore murudeshwar இந்த இதுக்கு இத்தனை வீடியோ ஒரு சீரியஸாக போட்டுன்னுக்குறானே, அவன் ஒரே வீடியோவில் கவர் பண்ணிட்டு போகலாமேன்னு. பண்ணலாம். ஆனால் பட்டு நான் பண்ணாததுக்கு ரீசன் என்னென்னா, காமிக்கிறது உங்களுக்கு இன் டீப்பாக எல்லாமே காமிக்கணுன்றதுனால தான் உங்களுக்கு எல்லாமே. இப்போது ப்ரீவியஸ் வீடியோ பார்க்காதவங்க நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேங்க, அதை பார்த்தீங்கன்னாவே தெரியும். கடைசியாக வந்து ஒரு சர்ச் ஒன்று காமிச்சிருப்பேன், அது உள்ளே இருக்க மியூசியம் அதுதான். அதை பார்த்தீங்கன்னா அவ்வளோ டீப்பாக காமிச்சிருப்பேன், அவ்வளோ பார்க்க வேண்டிய இடங்க இருக்குது. ரொம்ப mangalore ஜங்ஷன் வந்துட்டோங்க. இப்போது அங்கேருந்து கிளம்பியாச்சு நம்ம. ஸ்டாப்பிங் இருக்குது, ஆனால் நான் அதை கட் பண்ணிட்டேன். வண்டி இங்கே அஞ்சு பத்துக்குங்க ஏர்லி மார்னிங், அதனால தான் இப்போ விடிஞ்சிடுச்சுங்க. ஆனால் நான் எவ்வளவோ வழக்கமாக எடுக்கிற மாதிரி நான் ட்ரை பண்ணேங்க. நம்ம சன்ரைஸை ஷூட் பண்ணுவோம் இல்லையா, அதுக்காக தான் அப்படியே உக்காந்துட்டு இருந்தேன். தூக்கம் வந்து தூங்காமல் கூட. ஆனால் நான் வெயிலே அதான் சூரியனே பார்க்க முடியலங்க. அந்த மாதிரி ஒரு கிளைமேட்டு, சரியான கிளைமேட்டு நாங்கள் போன டைமு. நாங்கள் வேறு ஃபேமிலியோடு மொத்தமாக போயிருந்தோம் இந்த ட்ரிப்பு. இது அதுக்கு அடுத்த ஸ்டேஷனுங்க. இங்கே தான் வேறு வழி இல்லாமல், ஏன்னா காலையிலே ஏறிட்டோம். சரி டிஃபன் வாங்கணுமேன்னு அதை இப்போ ஒரு ஸ்டால் ஒன்று போச்சு பாருங்கள், அங்கே தாங்க வந்து டிஃபன் வாங்கினோம். ரீசனபிள் ப்ரைஸ் தாங்க அதுங்க, நல்லாவே இருந்தது சாப்பா டிஃபன்னு. இட்லி வடை முப்பத்தஞ்சு ரூபாங்க, அவ்வளோதான். இதுக்கு மேலே எல்லாமே வந்து பார்க்க போனீங்கன்னா இந்த மாதிரி க்ரீனு க்ரீனிஷாக தாங்க இருக்குது ஃபுல்லாக. ஏன்னா சரியான கிளைமேட்டு அந்த சீசனு. இதோ யூடிவி ஒன்று நிற்கிது பாருங்கள், அதுக்காக தான் இதை ஃபோக்கஸ் பண்ணேன். இது ட்ராக் ஓரத்தில் இருக்க அந்த ரயில் பீசஸ்ஸு, அந்த ம முக்கியமான இந்த ஐட்டங்கள்லாம் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காகங்க இந்த வண்டி. இது பேர் தான் யூடிவி, பிளாசர் இந்தியா கம்பெனி தான் இது. இது எல்லாமே வந்து இந்த ட்ராக் ஓரியன்டாக பிவே டிபார்ட்மெண்ட் இருக்காங்களே, பர்மனெண்ட் வே டிபார்ட்மெண்ட், அவங்கெல்லாம் யூஸ் பண்ணுற வண்டி தாங்க இது. கொஞ்சம் தூரம் வந்தோம், அதுக்குள்ளே வண்டி கிராசிங்காக போட்டாங்க.
கொங்கன் ரூட் எப்போவுமே வந்து நல்ல ஸ்பெஷல் தாங்க அது. காரணம் என்னென்னா, ஸ்பீட் ரெஸ்ட்ரிக்ஷன் நம்மளுக்கு அப்போது வந்து அறுபதுலேருந்து எழுபது கிலோமீட்டர் ஸ்பீடு ரெஸ்ட்ரிக்ஷன் மற்ற செக்ஷன்லலாம் இருக்கும்போது இங்கே வந்து நைன்ட்டி டு ஹண்ட்ரட் இருந்தது. காரணம் இங்கே அந்த ட்ராக் மெயின்டெனன்ஸ் அண்டு இந்த ட்ராக் ஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு மற்றதை விட. ஏன்னா அது ஒரு கார்ப்பரேஷன், ப்ரைவேட் கார்ப்பரேஷன் மெயின்டெனன்ஸுன்றதுனால கொங்கன் ரயில்வே. இப்போ நம்ம வண்டி கிளம்பிடுச்சு. மேக்ஸிமம் இந்த ரூட் ஃபுல்லாகவே சிங்கிள் ட்ராக் தான். இதுதாங்க அப்படியே கோவாக்கு போகிற ரூட்டும் இது. இது அதுக்கு அடுத்த ஸ்டேஷனு. இது மாதிரி எல்லாம் சின்ன சின்ன ஸ்டேஷனுங்க வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். நம்ம மொத்தம் நம்மளுக்கு நடுவில் வந்து ஏழு ஸ்டேஷன் இருக்குது. இதில் எதுக்காக இங்கே விண்டோலேயே உட்காந்துட்ருக்கேன்னு உங்களுக்கு தான் தெரியும். நான் டோர்லேருந்து எடுக்க மாட்டேன் எப்போவுமே. இதில் வந்து இந்த வண்டியில் இது பேசஞ்சருங்க இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது. அதனால் இதில் வந்து ஆனால் ரிசர்வ்டு தான் இது. ஒரே ஒரு கோச் மட்டும், இந்த டி ஒன்னுன்னு ஒரு கோச்சு, அதில் தான் நாங்கள் இருக்கோம். ஏசி கோச்செல்லாம் கிடையாது. ஸோ அதனால் விண்டோலேருந்து எடுத்துகிட்ருக்கேன் நான். பேசஞ்சர் வண்டினாலும் இதுக்கு பர்மிஷபிள் ஸ்பீடு வந்து ஹண்ட்ரட் கிட்டே தொடுதுங்க இது. அவ்வளோதாங்க. நம்ம murudeshwar ஸ்டேஷன் வந்து இறங்கிட்டோம். இதுதான் murudeshwar ஸ்டேஷனோட ஓவரால் வியூ. நல்லா பார்த்துக்குங்க. இந்த ஸ்டேஷன்லேருந்து இதோ இந்த ரோடு வழியாக வெளியே வந்துட்டோம்னா அதில் லெஃப்ட் எடுத்து இந்த ஹைவேஸை கிராஸ் பண்ணி ஆப்போசிட்லேயே போயிடுங்க ரூட்டு murudeshwar கோயிலுக்கு போகிறதுக்கு. ஆனால் கண்டிப்பாக ஆட்டோ வச்சு தான் போகணும். பாருங்கள், அதை வண்டிங்க வருது பாருங்கள். அங்கே முதல்ல நாங்கள் வந்து இறங்கின உடனே கிட்டத்தட்ட ஒரு ஏ எழுபது எண்பது ஆட்டோ இருந்தது. ஆனால் நாங்கள் அந்த மழைன்றதுனால கொஞ்சம் நின்னோம். எல்லா வண்டியும் போயிட்டு அவங்களெல்லாம் விட்டுட்டு வர வண்டியில் தான் நாங்கள் மறுபடியும் போய் ஏறினோம். ஒரு ஆளுக்கு வந்து முப்பது ரூபா வாங்குறாங்கங்க ஷேர் பேசிஸில். இல்லை ஒரு வண்டியாக எடுத்தோன்னா நூற்றி இருபது ரூபா வாங்குறாங்க.
அவ்வளோதான். அது க்ராஸ் பண்ணி அது ஆப்போசிட்டில் தெரியுது பாருங்கள், அதான் நுழைவாயில். அவ்வளோ. அந்த இதிலேருந்தே இந்த நுழைவாயிலேருந்தே எப்படியும் ரெண்டு கிலோமீட்டர் போகணுங்க. ஸோ நடந்து போகணுன்னு பிளான் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சிரமந்தாங்க, பார்த்துங்க. சின்ன வயசாக இருக்கிறவங்களாம் நடந்து போகலாம். ஆனால் வயசானவங்க கண்டிப்பாக முடியவே முடியாது. ஆட்டோ ப்ரிஃபர் ப்ரிஃபர் பண்ணி போயிடுங்க. ஏன்னா ஆட்டோலேயே நம்மளுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு டுவெல் மினிட்ஸ் மேலே போகுது வண்டி. இது போகிற வழியில் இருக்க ஒரு சின்ன ஊருங்க. அதாவது இது அது கோபுரம் தெரியுது பாருங்கள். அது சரியான பெரிய கோபுரங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் இருக்க கோபுரம் ஸ்டைலில் இருக்காது இது, இந்த கோபுரம். ஆனால் இந்த கோபுரத்து மேலே ஏறுறதுக்கு லிஃப்ட் வசதிங்கெல்லாம் இருக்குது. பட்டு நாங்கள் போன டைம் அன்ஃபார்ச்சுனேட்லி அது லிஃப்ட்டு ஒர்க் ஆகலைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அந்த வியூ உங்களால் உங்களுக்கு என்னால் காட்ட முடியல. இப்போ தெரியுது பாருங்கள் கோபுரம். இங்கே வந்து நீங்கள் ஒரு வேளை இங்கே நீங்கள் தங்கிட்டு லீஷராக பார்த்துட்டு பொறுமையாக போகணுன்னாலும் தாராளமாக நிறைய வசதிங்க இருக்குங்க. நிறைய எல்லா பட்ஜெட்லேயும் ஹோட்டல்ஸ் இருக்குது. மாட்ரேட்டான ஹோட்டல்ஸ், பட்ஜெட் ஹோட்டல்ஸு, இல்லைன்னா நல்ல ஹெவி, அதாவது வித் இன்க்ளூடிங் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் அதாவது எம்ஏபியோடு சேர்ந்தது அந்த மாதிரியெல்லாம் கூட இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க இது பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கேருந்து வெளியே வந்தீங்கன்னா இந்த மாதிரி டாக்ஸி சர்வீசஸும் இருக்குது. மூகாம்பிகை போகிறதுக்கு, தர்மஸ்தலா போகிறதுக்கு, உடுப்பி போகிறதுக்கு எல்லாத்துக்குமே வண்டிங்க இருக்குது இங்கே. இன்ஃபேக்ட் நாங்களே வந்து எங்களுக்கு ட்ரெயின் மிஸ் ஆயிடுச்சு. வேறு வழி இல்லாமல் இங்கேருந்து நாங்கள் ரிட்டன் போனது வந்து இப்போ அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது மூகாம்பிகை தான். அதுக்கே இங்கேருந்து பை ரோடு தான், இங்கேருந்து வண்டி ஒன்று வச்சுட்டு தான் போனோம். கேப் ஒன்று அரேஞ்ச் பண்ணிட்டு தான். அது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ இதுதாங்க அது கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது அந்த இது பெயிண்டிங் ஒர்க்கு, இது மெயின்டெனன்ஸ் ஒர்க் நடக்குது போல் இருக்குது. அதனால் ஃபுல்லாக சாரம் போட்டு வச்சுருக்காங்க. வெளியே என்ட்ரன்ஸ்லேயே ரெண்டு நல்ல பெரிய யானைங்க இருக்குது பாருங்கள். அட்டகாசமாக இருந்தது அது. இதுதாங்க உள்ளே போகிறோம், நம்ம உள்ளே போகிற வழி. இது இங்கே வந்து டிக்கெட் கவுண்ட்ரு. இது டிக்கெட்டை வாங்கிட்டு லிஃப்ட்டுக்கு போகிறதுன்னா அந்த ரைட் ஹேண்ட் சைடில் இருக்குங்க. அந்த லிஃப்ட்டு தான் வேலை செய்யலைன்னு சொல்லி அங்கேயே அப்பயே போர்டு வச்சுட்டாங்க. இதுதான் லிஃப்ட்டுக்கு.
இது வந்து சேவா கவுண்டருங்க. இது டிக்கெட் டீட்டெயில்ஸ்லாம் அதில் இருக்குது, பார்த்துக்குங்க. ஒரு ஆளுக்கு அறுபது ரூபா. இது இல்லாமல் லட்டு தனியாக வாங்கினீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா. இந்த ஃபோட்டோ இவர் தான் ஃபவுண்டருங்க. அது இது இதுக்கு இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ், நுழைவாயில் இது. இதுலேருந்து நம்ம லெஃப்ட் எடுத்து போகணுங்க. இந்த ஸ்டெப்ஸ் ஏறிட்டோம்னா லெஃப்ட் எடுத்து போகணும் வழிக்கு. ஈஸ்வரன் தெரிகிறார் பாருங்கள். இது வந்து ரெண்டு விதமாங்க. ஒன்று வந்து கீழே கோவில் இருக்குது, கோவிலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அந்த மலை மேலே பெரிய சிவன் இருக்கார், அவரை போய் பார்க்கணும். ஸோ இப்போ நம்ம வந்து முதல்ல கோவிலுக்கு போகிறோம். அது போகிற வழி இது. வழிங்க மழை காலத்தில் கொஞ்சம் பார்த்து நடங்க. அவங்க எல்லாம் நிறைய வசதிங்கெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க, இருந்தாலும் பயங்கரமாக வழுக்குது. சரியான வியூங்க அது. ஆர்டினரி சின்ன கேமராலாம் முழுசாலாம் கவர் பண்ண முடியல, அவ்வளோ பெரிய கோபுரங்க அது. இது வந்து பீச் வியூங்க கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி. இதுதாங்க கோவிலுக்குள்ளே. கோவிலுக்குள்ளே வந்து கேமராலாம் அலோடு கிடையாதுன்னு ஒரே கலாட்டா எங்களை. சரி நான் உங்களுக்கு காமிக்கணுமே அப்படின்றதுனால உள்ளே போயிட்டு அப்படியே அங்கங்கே ஆன் பண்ணி ஆன் பண்ணி எடுத்துட்டேன். இங்கேருந்தும் அந்த சிவன் இந்த கோவிலுக்குள்ளே எந்த மூலையிலேருந்து பார்த்தீங்கன்னாலும் தெரியுங்க. அதில் ஒரு இடத்துலேருந்து சரியான வியூ இருக்கும், அதை காட்டுறேன் பாருங்கள். இப்போ டீட்டெயிலாக நீங்கள் போனீங்கன்னா எப்படி சாமி பார்ப்பீங்களோ அந்த மாதிரி தான் காமிச்சிருக்கேன். நான் பிட்டு பிட்டா சும்மா உள்ள நுழையிறது வெளியே வர்றது மட்டும் காமிச்சிருந்தா இவ்வளோ லென்த்லாம் வராது வீடியோ. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோக்கு இந்த சேனலுக்கு புதுசாக பா இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அல்காரிதம் வந்து மற்றவங்க எல்லாருக்கும் காட்டுங்க. இது இவர் தாங்க அந்த ஃபவுண்டரு. ஸோ இது வந்து ஆஃபீஸ் ரூமு. நீங்கள் நம்ம டொனேஷன் பண்ணுறது மற்றதெல்லாம் வந்து இங்கே அந்த சேவாக்கு இந்த ஸ்பெஷல் டிக்கெட்ஸு அதெல்லாம் வந்து இங்கே தான் வாங்கணும்.
இன்னொன்று, இங்கேயே வந்து அன்னதானமும் இருக்குங்க, ஃப்ரீ சாப்பாடும் இருக்குது. அதுவும் நான் இதில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். நாங்கள் அங்கே தான் சாப்பிட்டோம். நம்ம வெளியெல்லாம் சாப்பிட்றதுக்கு கண்ணை மூடிட்டு இங்கே சாப்பிட்லாங்க. நல்லாவே இருந்தது சாப்பாடு. அவ்வளோதாங்க. தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். இப்போது இது அங்கே வர வழியில் இருக்க விநாயகர், அவருக்கு இந்த ஏரியாவை வந்து தனியாக இந்த மாதிரி ஒரு நேச்சுரல் அட்மாஸ்பியர் மாதிரி வச்சு அவங்க பண்ணி வச்சுருக்காங்க. இது பீச் வியூங்க. அங்கேருந்து மலைக்கு ஏறுற வழியில் அங்கே ஏதோ இது வந்து அந்த பா ஒரு இது மாதிரி வச்சுருக்காங்க. கோவிலோட இடம்தான் அது. சரியான வியூ. ஆனால் நல்ல மழைங்க எங்களால். இருந்தாலும் நடுவில் கொஞ்சம் கேப் விட்டுது. அந்த கேப்பில் தான் கட கட கடன்னு வீடியோ எடுத்துட்டேன் நான். எங்கே சுற்றினாலும் அந்த கோபுரமும் சரி ஈஸ்வரனும் சரி தனியாக தெரிவாங்க இங்கே. அதுதான் ஹைலைட்டு. இந்த கடற்கரை ஓரத்தில் பார்க்கறதுக்கே செம்ம ப்ளசண்ட்டாக இருக்குங்க. ஓம் நமச்சிவாயா. இந்த கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்து காலகாலத்துக்கு பேர் சொல்கிற மாதிரி இருக்குங்க. அந்த அளவுக்கு இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, இப்போது டெல்லியில் குதுப்மினார் இதெல்லாம் பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. இந்த இடத்த விட்டு நகர்றதுக்கு மனசே வராது. அந்த அளவுக்கு ஒரு அட்மாஸ்பியருங்க. அதுவும் இந்த பீச் சைடில் அந்த கடல் காற்றுக்கும் அந்த அலையோட சவுண்டுக்கும் அந்த லொக்கேஷனே சான்ஸே கிடையாதுங்க. உங்களுக்கு திடீர்னு மனசு எதனா ஒரு மாதிரி இருக்குன்னா டக்குன்னு அழகாக புக் பண்ணிவிட்டு போய் ஒரு ரெண்டு நாள் ஸ்டே பண்ணிவிட்டு வாங்க. இது வந்து சாப்பாடு ஹாலுங்க. இது பாருங்கள் எவ்வளோ பேர் உட்காந்துட்ருக்காங்க. அது பெரிய ஹாலு. ஆனால் நாங்கள் போகும்போது கூட்டம் வந்து அந்த மூணு ரோக்கும் நாலு ரோக்கும் மட்டும்தான் போட்டாங்க. அதனால் எடுத்த உடனே ஃபஸ்ட்டு இந்த இது மாதிரி ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க. அது ஒரு ஸ்வீட்டு. அது நல்லாவே இருந்ததுங்க சாப்பாடு. இது அதுக்கப்புறம் சாதம். ஆனால் என்ன ஒன்று, கர்நாடகாவில் முதல்ல ரசம் ஊற்றிடுவாங்க, அதுக்கப்புறம் தான் சாம்பார். அது சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். அவ்வளோதான், இங்கேருந்து கிளம்ப வேண்டியது தாங்க. இப்போது நேராக நாங்கள் மூகாம்பிகைக்கு, ஏன்னா ட்ரெயின் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ ஒரு கேப் ஒன்று வச்சுட்டு மூகாம்பிகை போகலான்னு பிளான் பண்ணிட்டோம். வெளியே வர்றதுக்குள்ளே சரியான மழை இருந்தது. மழை விட்ட உடனே அங்கேருந்து வெளியே வந்துட்டோம். மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக அங்கே சாப்பிட்டு பாருங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து ஏதோ வெளியே வந்துட்டோன்னா இது மீன் மார்க்கெட்டுங்க. மீனுங்க, அங்கே பிடிக்கிற மீன், கடல் மீனுங்க, அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே விற்கிறாங்க. நல்லா நான் ரேட்டெல்லாம் கேட்கல, ஆனால் இவ்வளோ தான் பார்க்குறது மார்க்கெட்டுன்னு இவ்வளோ தான். ஆனால் இல்லாத மீன் வகைங்களே இல்லைங்க, என்னென்னமோ இருக்குது. அதாவது இது எதுக்குன்னா அங்கே சமையல் பாத்திரம்லாம் வாடகைக்கும் தராங்க போல் இருக்குது. ஸோ சமைச்சு சாப்பிட்றவங்களுக்கு ஆப்ஷனும் இது பண்ணிக்கோங்க. இது வந்து டாக்ஸி ஸ்டாண்டுங்க. இதில் தான் நாங்கள் ஒரு வண்டி பேசி வண்டி எடுத்தோம். இது டாக்ஸி ரேட்டெல்லாம் எவ்வளோன்றதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேங்க. இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. நெக்ஸ்ட்டு mangalore Part five வீடியோவில் நம்ம பார்ப்போங்க. நன்றி, வணக்கம்.